நண்பா எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் திருவள்ளூர் மீனவன். இனி நாங்கள் வாத்து எடுத்து வாத்து கறி செய்யலான்னு போ போகிறோம் நண்பா. ரெண்டு வாத்து வாங்கின்னு வந்தோம். சரி, இன்றைக்கி வாத்து கறி செய்யலாம் அப்படின்ட்டு ரெண்டு வாத்து வாங்கின்னு வந்து செய்ய போகிறோம் நண்பா. பாருங்கள் நீங்களே. நல்லா இதமான தீயில் இதுமாரி தீச்சிக்கணும் நண்பா. ஒரு வாத்து இரநூறுபான்ட்டு ரெண்டு வாத்து வாங்கின்னு வந்தேன் நண்பா. ஒரு கிலோவுக்கு மேலேயே இருக்கும் நண்பா இது வாத்து. பாருங்கள், பெரிய பெரிய வாத்து, ரெண்டுமே சேவல் வாத்து. நீங்கள் கூட வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி வாத்துக்கறி செஞ்சு சாப்பிடுங்க நண்பா, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களே உயிரோடு பிடிச்சின்னு வந்து இந்த மாதிரி தீச்சி செய்யுங்க நண்பா, அது இன்னும் நல்லது. அது நமக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமைனா அது ஒரு ஜாலியாக இருக்கும். வாத்து தீச்சி நம்மளே செய்கிறதுனாலே அது ஒரு ஜாலியாக இருக்கும் நண்பா. பாருங்கள், இப்படி தான் தீக்கணும் வாத்தைய. நான் ரெண்டு வாத்து எடுத்து மாற்றி மாற்றி தீப்பேன். இது பாதி தீச்சிட்டோன்னா அது எடுத்து போட்டுருவேன், அது பாதி தீச்சோன்னா இது எடுத்து போட்டு போட்டுருவேன் நண்பா. ஏன்னா அது கொஞ்சம் சூடு ஆறின பிறகு இதை பாருங்கள், இதை நான் கைத்து மேலே எல்லாம் தீச்சிட்டேன்னா அப்புறம் அடியில் தீப்பேன், கீழே கால் பகுதிக்கா. ஏன்னா அது கொஞ்சம் சூடு ஆறிட்டுருக்கும், அதனால் அப்படி மாற்றி மாற்றி எடுத்து தீக்கிறேன் நண்பா. செம்ம கொழுப்பு நண்பா இந்த வாத்து. ரெண்டு வாத்துமே சரியான கொழுப்பு மேலே இருக்குது பாருங்க. அதான் நண்பா தீச்சி எடுத்தாச்சு. நல்லா மஞ்சா போட்டு சுத்தமாக தேய்ச்சி எடுத்துக்கலாம் நண்பா. எப்போவுமே எது கோழி தேய்ச்சாலும் வாத்து தேய்ச்சாலும் மஞ்சா போட்டு மெஸ்ஸு சுத்தமாக கழுவணும் நண்பா. அந்த நண்பா கட் பண்ண வேண்டியது தான். மஞ்சா போட்டு தீச்சி கழுவி எடுத்தாச்சு.
தலைலாம் ஒரு சிலருக்கு பிடிக்காது போட்டால். தலை சாப்பிட்டா ரொம்ப நல்லது நண்பா. தலை வந்து நான் ரெண்டாக போட்டுருக்கிறேன். உங்களுக்கு தலை பிடிக்காது அப்படின்னும் போது தலை வந்து நாலாக போட்டுக்குங்க. அது பீஸில் கலந்துச்சுன்னா தெரியாது, இதுதான் தலை தான்ட்டு தெரியாது. நாலாக போட்டோம்னா தெரியாது நண்பா. எல்லோரும் தலை வேணான்றவங்க கூட அது அவங்க கைக்கு போச்சுனாக்கா சாப்பிட்ருவாங்க பீஸுன்னு நினச்சிக்கின்னு. மீனுனா நான் கட் பண்ணுறோம் நண்பா. இது வாத்து எனக்கு சரியாக கட் பண்ணவே தெரியல, ஏதோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் கட் பண்ணுறேன். வருஷத்தில் ஒரு வாட்டி அப்போ நாங்கள் க்ளீன் பண்ணுவோம். போகி, தீபாவளி அந்த மாதிரி டைமில் தான் நண்பா வாத்துக்கறி செஞ்சு சாப்பிடுவோம். இட்லி சுட்டுன்னு அதுக்கு செஞ்சு சாப்பிடுவோம். வாத்தை பார்த்தாலே எனக்கு தீபாவளி போகி ஞாபகம் தான் வந்துடும். நிறைய பேர் அது பழக்கப்பட்டவங்களுக்கு தெரியும். இட்லி வாத்து எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு போகிக்கும் தீபாவளிக்கும் சாப்பிடுவோம் நண்பா. வருஷத்தில் ஒரு வாட்டி போகி நான் தீபாவளி நான் அதான் நண்பா. எடுத்துக்க நாங்கள் இப்போ நடு ஏரிக்கு வந்துட்டோம். சாரி, நடு நடு ஆற்றுக்கு வந்துட்டோம். நல்லெண்ணெய் நண்பா இது. இது வாற்றுல அதிகமாக கொழுப்பு இருக்கிறதுனால நாங்கள் அது அதிகமாக எண்ணெய் சேர்க்கலை. பாருங்கள், அந்த ஸ்டவ் வந்து நல்லா எரியல நண்பா. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும். கொஞ்ச நேரம் ஆகட்டும், கொஞ்ச நேரம் கழிச்சு உங்களுக்கு தெரியும் பாருங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ரெடி பண்ணேன் அந்த ஸ்டவ்வை. ஒரு வத்து பெட்டியே காலி ஆயிடுச்சு நண்பா அந்த ஸ்டவ்வு எரிய வைக்கிறதுக்கு. ரொம்ப அவஸ்தைப்பட்டேன் நண்பா இன்றைக்கி அந்த ஸ்டவ்வை எரிய வைக்கிறதுக்குள்ளே. இன்றைக்கி சரியாக மீனே மாட்டல நண்பா. வலை விட்டோம், சரியாக மீன் மாட்டல. ஒரு பத்து கிலோ மீன் தான் இருக்கும் நண்பா. ரெண்டு பேர் விட்டோம் வலை, பத்து கிலோ மீன் தான் இருக்கும்.
பாருங்க நண்பா, நான் சொன்னேன் இல்லைங்களா ஸ்டவ் எரியலன்ட்டு. வத்தி பெட்டி இல்லை நண்பா, வத்தி பெட்டி இருக்குது, வத்தி குச்சி இல்லை. அதனால் நாங்கள் திரும்ப அந்த இடத்துலேருந்து திரும்ப கரையாக வந்துட்டோம் நண்பா. அதை காட்டுறேன் பாருங்க. அது தெரியுதுங்களா வெள்ளையா? அங்கேருந்து நம்ம நாங்கள் நடு ஆற்றுல அங்கேருந்து நாங்கள் திரும்ப ரிட்டர்ன் வந்துட்டோம் நண்பா. வத்தி பெட்டி இல்லைன்ட்டு திரும்ப என் தம்பி போயிருக்கிறான் வத்தி பெட்டி வாங்கின்னு வர்றதுக்கு. அவன் போயிட்டு வந்தால் தான் நண்பா தெரியும். வாங்கின்னு வந்துட்டான். திரும்ப வந்து இப்போ வேறு இடத்துக்கு வந்துட்டோம் நண்பா. ஆற்றுலேயே தான் செய்கிறான், ஆனால் வேறு இடத்துல வந்து செய்கிறான் நண்பா. இந்த இடத்துல கொஞ்சம் காற்று கம்மியாக இருக்குது, இந்த இடத்துல செய்கிறேன் நண்பா. இப்போ நல்லா எரியுது நண்பா ஸ்டவ்வு. நான் ரெடி பண்ணிட்டேன். அவன் போயிட்டு வத்தி பெட்டி வாங்கின்னு வரதுக்குள்ளே நான் ரெடி பண்ணிட்டேன் நண்பா. ரெண்டு வாத்து ரெண்டரை கிலோ வரும் நண்பா. ரெண்டு வாத்துமே சேர்ந்தாலே அவ்வளோ பெரிய பெரிய வாத்துங்க அதுங்க. வாத்துங்க முட்டை வைக்கிற இடத்துலேருந்து எடுத்துன்னு வந்து வரான் நண்பா. சேவல் வாத்து அதிகமாக இருக்குதுன்னு இந்த வாத்து குத்த அமிச்சிட்டுக்கிறாங்க. அதனால தான் வாத்து பெருசாக இருக்குது. தெரிஞ்சவங்க அவங்க, அதனால் நம்ம கேட்டவொடனே குத்த அமிச்சிட்டாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நண்பா ரெண்டு போட்டுக்கணும் நண்பா. நான் ரெண்டு போட்டுருக்கிறேன். அந்த நண்பா கறி போட்டு பெரட்ட வேண்டியது தான். நான் தொடை பீஸெல்லாம் முழுசு முழுசாக போட்டேன் நண்பா. முழுசாக போட்டு வைக்கிறேன் தொடை பீஸெல்லாம். பாருங்கள், அந்த கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினோம் நண்பா. நல்லா அப்போ தான் வேகும். அப்போ தான் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினோம். ஏன்னா நாங்கள் சாப்பிட்றதுக்கு தான் நண்பா இது செய்கிறோம். இது சாப்பாட்டில் சாப்பிட்றதுக்கு தான் நண்பா செய்கிறோம். இல்லைன்னா கிரேவியாக கூட செய்யலாம். ரசத்துக்கு தொட்டுன்னு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் கிரேவியாக செய்யலாம். நாங்கள் குழம்பா தான் நண்பா செய்கிறோம்.
ஏன்னா இதே தான் நாங்கள் மத்தியானமும் சாப்பிட்ணும், திரும்ப நைட்டும் இதே தான் நண்பா சாப்பிட்ணும். இனி வீட்டுக்கு போகிறதுக்கு லேட்டாகும். இந்த கறி செஞ்சு முடிச்சிட்டோம்னா வலைலாம் எடுக்கணும். வலைலாம் அழுக்கு ஏற்றுக்குது நண்பா, அழுக்கு பிடிச்சிச்சு வலை. ரெண்டு நாள் ஆச்சு வலை விட்டு. வெள்ளிக்கிழமை விட்டோம், சனி ஞாயிறு ரெண்டு நாள் ஆயிடுச்சு நண்பா, அழுக்கு பிடிச்சிச்சு. சரி கறி செஞ்சு சாப்பிட்டு அப்புறம் எடுக்கலான்னு விட்டோம் நண்பா. பாருங்க நண்பா எவ்வளோ காற்றடிக்குது அந்த இடத்துல. சுற்றி வெயில், நாங்கள் இருக்கிற இடம் மட்டும் நிழல் நண்பா. பாருங்கள் கொதி வந்துச்சு நல்லா. இது மட்டன் மசாலா ஒரு பாக்கெட்டு போடலாம் நண்பா. இன்னும் நல்லா வேகணும் கறியை. பாதி தான் வந்துருக்குது, அதனால தான் நான் லாஸ்ட்டாக போடுறேன். திரும்ப ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு இறக்குறேன் நண்பா. லாஸ்ட்டாக பெப்பர் போட்டுடலாம் நண்பா. சூப்பராக இருக்கும் நண்பா. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிடுங்க. ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி, இல்லைனா வாரத்தில் ஒரு வாட்டி கூட சாப்பிடலாம் நண்பா. வாத்துக்கறி உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாத்து வச்சுன்னுக்கிறவங்ககிட்ட போயிட்டு ரேட்டு பேசி வாங்காதீங்க. இரநூறுபாவோ இரநூத்தம்பது ரூபாவோ அவங்க சொல்கிற ரேட்டுக்கு வாங்கிடுங்க நண்பா. பாவம் அவங்க. ஏன்னா அந்த வாத்துக்காக அவங்க வீடு வாசல் இருந்தால் கூட அந்த வாத்து மேய்க்கிறதுக்காக அவங்க ஆற்றுலேயே வந்து இருப்பாங்க. கரண்ட்டு இல்லாமல் வழுக்கு கொளுத்தினே இருப்பாங்க. அவங்களாண்ட போயிட்டு வாத்து வந்து இரநூறுபா சொன்னாங்கன்னா, இரநூத்தம்பது ரூபா சொன்னாங்கன்னா கம்மி பண்ணி வாங்காதீங்க. நல்லா கறி வெந்துச்சு நண்பா. கறி நல்லா வெந்துச்சு.
பாருங்க நண்பா, எங்கள் வீட்டிலேருந்து எங்கள் பசங்க, என் தம்பி பசங்க, என் தங்கச்சி பசங்க எல்லாம் வந்துட்டுக்கிறாங்க நண்பா. நாங்கள் எங்கள் ரெண்டு பேர் தான் சாப்பாடு எடுத்துன்னு வந்தோம். ஆனால் இங்கே எத்தனை பேர் வந்துட்டுக்கிறாங்க. அது வாழை இலையோடு வந்துட்டுக்கிறாங்க கையில். நாங்கள் எடுத்துகிட்டு வந்த சாப்பாடு அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் வச்சுட்டு நாங்களும் கொஞ்சம் சாப்பிட்டோம் நண்பா. கரண்டி இல்லை நண்பா, குழம்பு கரண்டி அந்த இருக்கிற கரண்டிலே அட்ஜஸ்ட் பண்ணி ஊற்றினுக்கிறேன். நாங்கள் தண்ணியில் சாப்பிட்ற மாதிரி தான் பரிசல்லே சாப்பிட்டு அதிலே அப்படியே மூடி வச்சுருவோம் நண்பா. கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு. இவங்க எத்தனை பேர் வருவாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. ஆட்டோ வாடகைக்கு பேசின்னு வந்துட்டுக்கிறாங்க. ஒரு பீஸு மண்ணில் வந்துச்சு நண்பா, அது எடுத்து ஆக்கி போட்டுறாங்க. கரண்டி சரியில்லை, அந்த கரண்டியில் எடுக்க முடியல நண்பா. கறியும் எடுக்க முடியல, குழம்பும் எடுக்க முடியல. இந்த மாதிரி நீங்கள் கூட வாரத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ஆற்று ஓரங்களில் போய் சாப்பிடுங்க நண்பா. இந்த மாதிரி வேப்ப மரம் நிழலில், இந்த மாதிரி காற்றுல, இந்த மாதிரி கறி சோறு செஞ்சு சாப்பிடுங்க நண்பா. கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் நண்பா, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரையோ கிப்ரையோன்றாங்க, அது ஒன்று பண்ணுங்கள். பெல் பட்டன் அழுத்துங்க. பாருங்க நண்பா, இந்த மாதிரி கும்பலாக செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க நண்பா. உடம்புக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது. எங்களுக்கு சாப்பாடு இல்லை நண்பா, எங்களுக்கு வீட்டில் போயிட்டு திரும்பி எத்தனை வரேன்ட்டாங்க. அதனால் இந்த சாப்பாடு அவங்களுக்கே போட்டேன். எங்களுக்கு சாப்பாடு இல்லை நண்பா, வீட்டில் இருந்து எத்தனை வரேன்ட்டாங்க, அது எத்தனை வந்தால் தான் எங்களுக்கு சாப்பாடு. நன்றி, வணக்கம் நண்பா. லைக் பண்ணிக்கோங்க நண்பா.